நம்ம பார்க்க போற டாபிக் இந்தியன் பாலிட்டி சீரியஸ்ல நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அப்படின்ற ஒரு டாபிக் பார்க்குறோம். So okay, National Human Rights Commission அப்படின்னா தேசிய மனித உரிமை ஆணையம். ஸோ இது என்ன ஆக்ட் மூலியமா இந்தியாவில் கொண்டு வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா 1993ல நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ், அதாவது Protection of Human Rights Act அப்படின்ட்டு 1993ல கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா guardian of the human rights across the nation. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மனித உரிமைகளுக்கு இது வந்து ஒரு கார்டியன் அப்படின்பாங்க. ஓகேவா? Next, ensure the dignity and justice for all citizens. Ensure the dignity அப்படின்னா ஒரு மரியாதை. ஓகேவா? ஸோ அதை கொடுக்கறதா இவங்களோட டியூட்டி. ஸோ நெக்ஸ்ட், ஸோ இந்த ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனர் அப்பாயிண்ட் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா பிரசிடென்ட். ஓகேவா? ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அப்பாயிண்ட் பண்றது பிரசிடென்ட், ரிமூவ் பண்றது பிரசிடென்ட். ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட டென்யூர் வந்து 3 இயர்ஸ் இவங்க வந்து பதவியில இருக்கலாம். 70 வயசு வரைக்கும் இவங்களோட ஏஜ் லிமிட். ஓகேவா? ஸோ ஞாபகம் வச்சுங்க, ஏஜ் லிமிட் வந்து 70 இயர்ஸ், 3 இயர்ஸ் இவங்களோட டென்யூர். அப்பாயிண்ட் பண்றது பிரசிடென்ட். ரிமூவல் ப்ரொசீஜர் பாத்தீங்க அப்படின்னா ரிமூவ் பண்றது பிரசிடென்ட் ரிமூவ் பண்ணுவாரு. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜிக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரெஃபர் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் இவங்களோட understanding the Human Rights Commission. So human ரைட்ஸோட core point அப்படின்னா ஃபர்ஸ்ட் வாழ்க்கை. ஸோ ரைட் டு லைவ், வாழ்வதற்கான உரிமை அப்படின்பாங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட் லிபர்ட்டி, சுதந்திரமா வாழ்றதுக்கான உரிமை. ஓகேவா? சுதந்திரம் அப்படின்னு நமக்கு பேச்சு உரிமை இருக்கு. ஸோ இந்தியா ஃபுல்லா எங்க வேணாலும் மூவ் ஆகலாம். ஓகேவா? ஸோ இது வந்து ரைட் டு லைஃப் லிபர்ட்டியில வரும். நெக்ஸ்ட் டிக்னிட்டி. டிக்னிட்டி அப்படின்னா மரியாதை கொடுக்கறது. ஒரு ஹியூமன் அப்படின்னா ஸோ அவங்க மனிதனுக்கு உள்ள ஒரு மரியாதையை நம்ம கொடுத்தாகணும். ஓகேவா? நெக்ஸ்ட் ஈக்குவாலிட்டி. ஈக்குவாலிட்டினா சமத்துவம். Equality before law, equal treatment of humans, எல்லாரையுமே சமமா ட்ரீட் பண்றது. ஸோ இதெல்லாம் வந்து மனித உரிமையோட 4 கோர் பாயிண்ட்ஸ். ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த கமிஷன்ல மொத்தம் எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 1 + 5 மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஒரு சேர்பர்சன் 5 மெம்பர் இருப்பாங்க. ஒரு சேர்பர்சன் 5 மெம்பர் இருப்பாங்க. சேர்பர்சன் வந்து ரிட்டையர்ட் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவா இருக்கணும். ஸோ ரிமைனிங் உள்ள 5 பேர் பாத்தீங்க அப்படின்னா retired or serving judge of the Supreme கோர்ட்டா இருக்கலாம். அப்படி இல்லைன்னா retired or serving judge of the Chief Justice of High கோர்ட்டா இருக்கலாம். ஸோ கண்டிப்பா அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விமன் இருக்கணும். ஓகேவா? ஸோ இது வந்து அவங்களோட கம்போசிஷன். ஸோ இவங்களோட சேலரிஸ் வந்து determine by central government. Salaries வந்து டிட்டர்மைன் பண்றது யாருன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட். ஸோ இவங்களோட கீ ஃபங்க்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இன்வெஸ்டிகேஷன், கம்ப்ளைண்ட்டை வந்து இன்வெஸ்டிகேட் பண்றது இவங்களோட one of the duty. Next legal intervention. So கோர்ட்ல வந்து ப்ரொசீடிங்ஸ் ஹியூமன் ரைட்ஸ் ரிலேட்டடா அவங்க என்ன பண்ணலாம்னா என்டர் ஆகலாம், இன்டர்வன் ஆகலாம். நெக்ஸ்ட் பப்ளிக் வந்து பாத்தீங்கன்னா இது பத்தின ஒரு விழிப்புணர்வை கொடுக்கலாம், அவேர்னஸ் கொடுக்கறது இவங்களோட one of the duty. Next வந்து இன்ஸ்டிடியூஷனல் விசிட்ஸ். ஸோ விசிட் அதாவது பிரிசன்ஸ், ஜெயிலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது மனித உரிமை மீறல்கள் நடக்குதா, ஸோ அதை பத்தின என்ன பண்ணலாம் அப்படின்னா இது விசிட் பண்றது இவங்களோட ஒன் ஆஃப் the duties. ஓகேவா?
ஸோ நெக்ஸ்ட் இவங்களோட powers and authority, investigating power. So இவங்க என்ன பண்ணலாம்னா இன்வெஸ்டிகேட் பண்ணலாம். ஸோ ஒரு கோர்ட் மாதிரி இவங்க, ஓகேவா, ஜுடிஷியல் அத்தாரிட்டி மாதிரி, ஓகேவா. So next conduct independent investigations. So understanding the limitation. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன லிமிட்னு பாத்தீங்க அப்படின்னா டைம் கன்ஸ்ட்ரைண்ட். ஸோ இவங்க cannot investigate the complaints more than 1 year old. So ஒரு இஷ்யூ நடந்திருக்கு, அது 1 இயர் ஓல்டு தாண்டி 1 இயர் வந்து அதோட டேர்ம் வந்து தாண்டிடுச்சு அப்படின்னா அதை என்ன பண்ண முடியாது, இவங்க இன்வெஸ்டிகேட் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆனா மட்டும் தான் இவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணணும். இவங்க டைரக்டா cannot directly act against the private parties. அதாவது தனிப்பட்ட நபர்கள் செய்த குற்றங்களை நேரடியாக விசாரிக்க முடியாது. ஸோ கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆனா மட்டும் தான் இவங்க என்ன பண்ண முடியும், விசாரிக்க முடியும். So next advisory in nature. So இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெக்கமெண்டேஷன் வந்து பாடி இவங்க வந்து, ஓகேவா. ஸோ இது இவங்க வந்து கவர்மெண்ட்டுக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுக்கலாம், பட் இதை வந்து கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணுன்ற கட்டாயம் கிடையாது. It's not binding. Thank you.